Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீரக சம்பா போட்டு நண்டு பிரியாணி பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. சீரக சம்பா போட்டு நண்டு பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நண்டு கிரேவி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் அதை வந்து சாதத்தில் போட்டு கிளறி பிரியாணியை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வானல் சூடாயிருச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நண்டு பிரியாணி பண்ணுறதுக்கு நான் நண்டு ஒரு கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொடுக்க வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொடுக்கையும் சேர்த்து பிரியாணியில் போட்டிங்கன்னாக்கா கிளறும் போது நல்லா இருக்காது, நம்மளுக்கு வசதிப்படாது. சாப்பிடும்போதும் வாயிலெல்லாம் குத்தும். அதனால் நம்ம கொடுக்க மட்டும் தனியாக எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது தேவையில்லை. இப்போ இந்த நண்டு உடம்பு பகுதியை மட்டும்தான் நம்ம எடுத்து பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அரை கிலோ ரைஸ்னால் அரை கிலோ நண்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து முக்கால் கிலோ ரைஸ் போட போகிறேன். இது ஆஞ்சி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு முக்கால் கிலோ தான் இருக்கும். இது இது வந்து மூணு டம்ளர், மூணு டீ டம்ளர்னால் எழுநூற்றம்பது கிராம் ரைஸ் போட போகிறேன். சீரக சம்பா ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு இது எழுநூற்றம்பது கிராம் நண்டு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து முழுசாக உரித்து வச்சுருக்கேன். முழுசாக உரித்து போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடும்போதும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் நான். ரெண்டையுமே இதில் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அது கூட கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது காரத்துக்கு இல்லை, ஃப்ளேவருக்கு தான். நம்ம வந்து காரத்துக்கு வந்து கொஞ்சம் மசாலா பொடி தான் சேர்க்க போகிறோம். மட்டன் மசாலா தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன் நான். அதனால் இது ஃப்ளேவருக்கு மட்டும்தான். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா இதில் போட்டுக்கலாம்.
இது கூடவே தக்காளியும் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் தக்காளியை சேர்த்து வச்சிடலாம். ஒரு மூணு தக்காளி பெருசாக இருந்துச்சு, அதனால் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்துச்சுனாக்கா நாலாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சி சேர்ப்பாங்க, அது வந்து வேறு வெரைட்டி. அது தேங்காய் வெங்காயம்லாம் நம்ம சேர்த்து அரைச்சி போடும்போது கொஞ்சம் உதிரா வராது, பிரியாணி பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் நான் அரைச்சி போடுறதில்ல. வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், புதினா எல்லாம் அரைச்சி போடுவாங்க. அப்படி அரைச்சி போடும்போது பார்த்தீங்கன்னா அது சாதம் வந்து உதிரி உதிரியாக வராது, குழம்பு சாதம் மாதிரி இருக்கும், பிரியாணி மாதிரி உதிராது. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதை போட்டு. ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இது போடலனாலும் பரவாயில்ல, ஆனால் உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெறுமனே நண்டு கூட சாப்பிட்றத விட, நண்டு மட்டும் போட்டு பிரியாணி சாப்பிட்றத விட கூடவே உருளைக்கிழங்கு இருந்தால் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரத்துக்கு நம்ம தனி மிளகா போடுறதில்ல, அது தேவையில்லை நம்மளுக்கு. மசாலா தான் போட போகிறேன், மட்டன் மசாலா போட போகிறேன். பிராண்டடாக பார்த்து போட்டுக்கோங்க, அப்போ மட்டும்தான் நல்லாயிருக்கும். பிராண்டு மாற்றினீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இந்த பிராண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கடையில் நல்லா தலப்பாக்கட்டி ஸ்டைல் பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட் வரும். இது காரத்துக்கு நம்ம தனியாக எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மசாலா சேர்த்தாலே போதும், இதுலேயே காரம் இருக்கும். பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்கு மட்டும்தான். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுலேயே மசாலாவும் இருக்கும், காரமும் இருக்கும். நான் மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதை போடுறேன். காரம் இது எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போடணும், அதான் அளவு. தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
சாதம் வேக வைக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா சாதத்தில் உப்பு ஏறணும். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், ரெண்டு, ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். சாதத்துக்கு போடுற உப்பையும் கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும் பிரியாணிக்கெலாம். இப்போ நண்டையும் இதில் சேர்த்து விட்டுருலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய வேண்டாம். அப்புறம் அது குறுகி வர்றதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுலேயே பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நல்லா வெந்து போயிடும். அப்பப்போ கிளறி கிளறி விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கணும். நண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை புழிஞ்சி விட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லாத்தையுமே கிளறி விட்டுருவோம். பிரியாணிக்கான நண்டு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி கூட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாதம் எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இதை எடுத்து கலந்து விட்டுறலாம். சீரக சம்பா ரைஸ் வந்து மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். இதால் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நான் வந்து கூட்டில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. அந்த கூட்டில் உள்ள கிரேவியே ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கும் தண்ணி. அதனால் அதை குறைச்சிக்கணும். இப்போ ஆறு ஊற்றக்கூடாது, அஞ்சு ஊற்றணும். கிரேவி ஒரு டம்ளர் இருக்கும். இப்போ அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரிசிக்கு தேவையான உப்பு. ஏன்னா நம்ம நண்டு கூட்லேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் அளவாக தான் பார்த்து போட்டுக்கணும். இப்போ அரிசியை வந்து அதை சேர்த்துருவோம். இதை மூடி வச்சு நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் பாகம் வெந்த உடனே நம்ம நண்டை சேர்த்துடலாம். சாதம் நல்லா பாதி வரைக்கும் வெந்துருச்சு. பாதி வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த நண்டு கூட்டை இதில் ஊற்றி கிளறி விட்டுருவோம். நண்டு கூட்டும் சேர்ந்து சாதத்தோடு வேகும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடியில் வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. எல்லா சாதமுமே எல்லா ஒயிட் ரைஸுமே கலந்துடணும் குழம்புல. வெள்ளை சாதம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
சாதத்தை வடிச்சிட்டு கிளறலாம், அது ஒரு மெத்தடு. இப்படி வேகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இது மாதிரி கிண்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. சாதத்தை தனியாக வடிச்சிட்டு இந்த கூட்டு கூட அப்படியே போட்டு கிளறி அப்படியே தம் பண்ணிடுவாங்க. அது ஒரு மெத்தடு. இதில் வேகும்போது நல்லாயிருக்கும். சாதத்துக்கூடயே அந்த கூட்டு நண்டெல்லாம் அந்த சாதத்து கூட சேர்ந்து வேகும்போது அந்த டேஸ்டெல்லாம் அந்த சாதத்தில் போய் நல்லா ஒட்டிக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. இது மாதிரி கிளறி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீடியமில் வச்சு இந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். இந்த அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் நம்ம தம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் தம் வைக்கணும். சாதத்தில் தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இப்போ தம் வைக்கலாம். எப்படி வைக்கணும்னா ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் மேலே வந்து அப்போ தான் சாதம் காயாமல் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோ. உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நெய் தேவையில்லை அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து இது மேலே அழகாக அப்படி பேக் பண்ணுங்க. கிளற வேண்டாம். இப்படி மேலே இருந்தாலே அது உள்ளார இறங்கிடும். இந்த சிம்லேயே இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நண்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். சீரக சம்பா நண்டு பிரியாணி ரொம்ப அருமையாக இருக்கும். அது எப்படி ரெடி ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து தம்மில் வச்சு இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கிளறு கிளறி விட்டு அப்புறமா நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது இப்படியே எடுக்கும்போது மேலே இருக்கிற சாதத்தில் காரம் இருக்காது. அதனால் ஒரு கிளறு கிளறிக்கும். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. நல்லா கம கமன் வாசனையோட நல்லா டேஸ்டான நண்டு பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு. உருளைக்கிழங்கும் சேர்த்து போடுறதால பிரியாணி டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து காமிக்கிறேன். இது கொஞ்ச நேரம் ஆறினோடனே உதிரி ஆகிடும். சூப்பரான சீரக சம்பா போட்டு நண்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.